வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாறு ஒன்றியத்தைச் சேர்ந்த கீழ்வெள்ளியூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலை பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ஏழு ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். பிச்சாண்டி என்பவர் தலைமை ஆசிரியராக உள்ளார். இந்த பள்ளியில் எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றார்கள். பள்ளி கட்டிடம் பழுதடைந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கட்டிடம் இடிக்கப்பட்டது. புது கட்டிடம் வேண்டி கீழ்வெள்ளியூர் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட நிர்வாகம், விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் ஆகியவற்றில் கோரிக்கைகளை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இந்த பள்ளியில் போதுமான கட்டிடம் இல்லாததால் பள்ளி மைதானத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பாடம் கற்பித்து வருகின்றார்கள். சில நாட்கள் பள்ளியின் எதிர்ப்புறமுள்ள கிராம வறுமை ஒழிப்பு சங்க கட்டிடத்திலும் நூலகத்திலும் வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. மாணவர்கள் சாலையை கடக்கும் பொழுது விபத்து நேருமோ என்ற அச்சம் மற்றும் பள்ளியின் சுற்றுப்புறச் சுவர் அருகே அடர்த்தியான முள் வளர்ந்திருப்பதால் விஷப்பூச்சிகள் ஏதும் கடிக்குமோ என்ற அச்சமும் பொதுமக்களுக்கு நிலவி வருகிறது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பான மன நிறைவான கல்வி கிடைக்க பள்ளிக்கு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனுடன் இடிக்கப்பட்ட பிற பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. தொடர்ந்து கோரிக்கை கிடப்பில் போடப்பட்டு கிடப்பதால் இன்று மாணவர்களை பெற்றோர்கள் பள்ளிக்கு அனுப்பவில்லை. முனைப்பு காட்ட வேண்டிய வட்டார கல்வி அலுவலகம் பாராமுகமாக இருப்பதாகவும் தெள்ளாறு வட்டார வளர்ச்சி அலுவலகம் இதை கண்டுகொள்ளவில்லை என்று கூறிய பொதுமக்கள் தெள்ளாறு மேற்கு ஒன்றிய விசிக செயலாளர் ஆ தசரதன் ஒருங்கிணைப்பில் ஒன்று திரண்டு தங்கள் பிள்ளைகளுடன் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பாக பந்தல் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். தகவல் அறிந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் மோகனசுந்தரம், டி எஸ் பி கங்காதரன் ஆகியோர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாதத்தில் புதிய கட்டிடத்திற்கான பணிகள் துவங்கும் என உறுதியளித்ததின் பேரில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. வடவணக்கம்பட்டிப்பாடி பகுதியில் உதவி ஆய்வாளர் தட்சிணாமூர்த்தி தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள்.
அன்பும் அறமும் ஊட்டிவிடும்.
சரி, திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லு, மறந்துட்டியா? லைன்.
இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்றது தமிழ்நாடு கொண்டு போய் சேர்த்தமா இல்லையா? நாம கலெக்டரை கொடுத்த மனுவை அமைச்சர் கலெக்டர் ஒன்று கொடுக்குறோம், காப்பி டூ போட்டு அமைச்சர் முதலமைச்சர் ஒன்று அனுப்புகிறோம், பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு ஒன்று அனுப்புகிறோம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து மூணு நாள் கழிச்சு பேட்டி கொடுக்குறாரு. தகவல் தெரிஞ்சு தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி பில்டிங் இருக்குதுன்னா நாங்கள் டெமாலிஷ் பண்ணிட்டு புது பில்டிங் கட்டி கொடுக்குறோன்றாங்க. அது.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்வெள்ளியூர் ஆ தசரதன் என் பெயர். விடுதலை கட்சியினுடைய தெள்ளார் ஒன்றிய செயலாளர். கீழ்வெள்ளியூரில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பத்து ஆண்டுகளுக்கு மேலாக டேமேஜாக இருக்கிறது என்று சொல்லி பலமுறை சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடமே மனு கொடுத்திருந்தோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. தொடர்ச்சியாக மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு அளித்தோம். அதனுடைய நகல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் நகல் அனுப்பியிருந்தோம். அதன் பிறகு இரண்டு நாட்களுக்கு பிறகு அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்திருந்தார். இதுமையான இது போன்ற பழைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புது கட்டிடம் கட்டுகிறோம் என்று சொன்னார். ஆனால் தெள்ளார் ஒன்றியத்திலே அதன் பிறகு ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலே புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் கீழ்வெள்ளியூர் ஊராட்சி ஊராட்சியின் பள்ளிக்கு கட்டிடம் கட்டித்தராமல் காலம் தாழ்த்தி இழுக்கடித்திருக்கிறார்கள், ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக இருக்கிறது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பிஇஓ மற்றும் மாவட்ட நிர்வாக அலுவலர்களும் உடனடியாக இருக்கிறார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் பள்ளியின் மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக புது கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக தர்ணாவிலே அமர்ந்திருக்கிறோம்.
திறந்த வெளியில் மா திறந்த வெளியில் மாணவர்களை வைத்து பாடம் நடத்துவதால் பூச்சிகளும் இது க கடித்து எத்தனையோ முறை வந்து மாணவர்கள் வந்து மருத்துவமனைக்கு போய் வந்திருக்கிறாங்க. ம்.
மாணவர்களை கட்டிடம் இல்லாமல் திறந்த வெளியிலே அமர்ந்து கற்பிப்பதாலும் இது போன்ற செடிகள் புதார்கள் இருப்பதால் விஷப்பூச்சிகளும் வந்து மாணவர்களை கடித்து பலமுறை நாங்கள் மருத்துவ அரசு மருத்துவமனைக்கும் அழைத்து சென்று பார்த்திருக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் சொல்லியும் கூட மனு கொடுத்தோம், கோரிக்கை வைத்தோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை மாவட்ட நிர்வாகம். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த புதிய கட்டிடம் அமைத்து தர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.